யாராவது இரவு பன்னிரண்டு மணிக்கு பயணம் செய்ய விரும்புவீங்களா? இப்ப நான் சொல்ல போற கதை உண்மையில் சென்னை பாண்டிச்சேரி செல்லும் E C R சாலையில் நடந்த உண்மை சம்பவம். இரவு பன்னிரண்டு மணிக்கு பிறகு யாரும் தனியாக பயணம் செய்ய விரும்ப மாட்டார்கள். ஏன்னா அந்த ரோட்டில் வெள்ளை சேலை அணிந்த ஒரு பெண்ணோட நிழல் திடீரென்று கார் முன் தோன்றும் என்று பலர் சொல்லுகிறார்கள். இரண்டாயிரத்து பத்து ஆம் ஆண்டு இரவு ஒன்று மணிக்கு மூன்று நண்பர்கள் காரில் பாண்டிச்சேரி சென்று கொண்டிருந்தார்கள். காலியான ரோட்டில் திடீரென்று முன் ஒரு பெண் கையை நீட்டி நிற்பதை பார்த்தார்கள். அவள் வெள்ளை சேலை அணிந்திருந்தாள். தலைமுடி முகத்தை மூடியிருந்தது. பார்க்கவே பயமாக இருந்தது. கார் ஓட்டுநர் உடனே பிரேக் போட்டார். ஆனால் காரின் முன் யாரும் இல்லை. பின்னாடி கண்ணாடியில் பார்த்தவுடன் அவள் பின் சீட்டில் உட்கார்ந்திருந்தாள். அவர்கள் கத்திக்கொண்டே காரை ஓட்டினார்கள். சில நிமிடங்கள் கழித்து பின் சீட் காலியாகிவிட்டது. ஆனால் சீட் முழுக்க நனைந்திருந்தது. யாரோ அங்கே உட்கார்ந்தது போல இருந்தது. இன்றும் பல டிரைவர்கள் அதே இடத்தில் வெள்ளை சேலை அணிந்த பெண் நிழலை பார்த்ததாக சொல்கிறார்கள். E C R சாலையில் இரவு நேரத்தில் செல்லவில்லை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.